நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அழுது கொண்டிருந்தாலும் உழுது கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி நீங்க உழுது கொண்டிருந்தால் இந்த குருவான் உங்களுடைய கைகளுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகும் மிகப்பெரிய மாபெரும் பொக்கிஷம் இந்த இரண்டின் மூலமாக. காரணமே இந்த guru peyarchi தான். சோ இந்த guru பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க போகின்ற, நடக்க போகின்ற அதிசயத்தை பற்றி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு sani peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு கிரகத்தினுடைய பெயர்ச்சியும் இருக்குது. அதாவது நான்கு கிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்கள், sani, guru, Rahu, ketu. இதுல sani peyarchi மார்ச் இருபத்தி ஒன்பதுல நடந்து முடிஞ்சது. கும்பத்திலிருந்து விலகி மீன ராசிக்கு, உங்க ராசிக்கு தான் அந்த சனிவான் வந்து சேர்ந்தாரு. அந்த sani peyarchi ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உங்களுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம், அதற்கு அதிபதி இந்த சனி பகவான். உங்க ராசியில வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேலை தொழிலில் நிரந்தரமான ஒரு வாய்ப்பை யாரும் தடுக்க முடியாது, கெடுக்க முடியாத ஒரு வாய்ப்பை உங்களுடைய நட்சத்திராதிபதி சனிவான் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார் இந்த வருடம். ஓகேங்களா? அசைக்க முடியாத சொத்துக்கள் யோகத்தையும் இந்த சனிவான் கொடுத்தே தீர்வார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை உறுதிப்படுத்தும் விதமாக guru peyarchi நடைபெறப் போகுது. குருவான் இப்ப எங்க இருக்கிறாரு? மூன்றாம் இட ரிஷபத்துல இருக்கிறார். இவரு மே மாதம் பதினாலாம் தேதி அதிகாலை இரண்டரை மணிக்கு அப்படியே peyarchi அடைஞ்சு எங்க போறார் அப்படின்னு கேட்டா மிதுனத்துக்கு போறார். மிதுனம் என்பது உங்களுடைய மீன ராசிக்கு நான்காம் வீடு. உங்க மீன ராசிக்கு அதிபதி யாரு? guru பகவான் தான். அர்த்தாஷ்டம குருவாக இனி இருக்க போகிறார். இந்த அர்த்தாஷ்டமம் அப்படின்னா நான்காம் வீடு. நான்காம் வீடுனா சுகஸ்தானம். சுகம் என்பது எது அப்படின்னா வீடு, வாசல், வண்டி, வாகனம், இதுதாங்க சுகம், இதுதாங்க சொத்துக்கள். அப்படி அசைக்க முடியாத சொத்துக்களை உங்களுக்கு உருவாக்கி தரப்போகிறார் இந்த guru பகவான். அதுக்கு ஆரம்ப புள்ளி விதையை போடுபவன் யாருன்னா சனி பகவான். கண்டிப்பா அந்த ஒரு வீடு மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்குன்னு ஒரு வீடு உருவாக போகுது. சொந்த வீட்டை உருவாக்க போகிறீர்கள். சொந்த வீட்டை உருவாக்கக்கூடிய திட்டம் உங்களுக்கு பலித்தமாக போகுது. சொத்துக்கள் பிரச்சனை போய்கிட்டு இருந்தா அந்த பிரச்சனை சுமூகம் ஆகி உங்களுடைய பங்கு உங்களுக்கு கிடைக்கும். இனிமேல் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இந்த இடத்துல வாழ போறோம் அப்படின்ற ஒரு தீர்மானத்துக்கு நீங்க வந்துருவீங்க. அதே போல நீங்க பெண்களாக இருந்தால், uthiratthi nachathira பிறந்த பெண்களாக இருந்தால் கண்டிப்பா மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய, அதாவது திருமணம் அடையக்கூடிய, நடக்கக்கூடிய ஒரு யோகத்தை நீங்க பெற போறீங்க. ஓகேங்களா? சோ இந்த ஒரு நேரத்தில் மேலும் ஒரு நன்மை செய்வாங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கு படிக்கும்போது ஒரு வேலையை கொடுத்துருவாரு.
பார்ட் டைம்ல ஒரு வேலை பார்க்கக்கூடிய யோகா வாய்ப்பு இந்த guru பகவானாலும் சனி பகவானும் உங்களுக்கு அமைய போகுதுங்க. கல்வி தடை நீங்கும், கல்விக்குண்டான யோக காலகட்டங்கள் ஏற்படும், கல்வி லோன் கிடைக்கும். ஸோ கல்விக்குண்டான உதவித்தொகை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல கார் வண்டி வாகனம், டூ வீலர் வண்டி வாகன யோகத்தை நீங்க பெறீங்க இந்த ஒரு காலகட்டத்தில். ஸோ உத்திராஜகம் இந்த அளவுக்கு ஒரு நன்மையை குருவான் கொடுக்கிறார். ஸோ இதெல்லாம் கொடுத்தாலும் குருவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலன் அதிகம். guru பார்வை, குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகள் உண்டு. அப்படியே ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். உங்களுடைய மீனத்திற்கு அது எட்டாம் வீடாக அமையுது. ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரம், அதாவது உங்களுடைய நட்சத்திர சனிவான் உச்சமடையக்கூடிய வீடு துலாம், அதை மறந்துடாதீங்க. அப்போ சமூக சேவை, மற்றவருடைய ஆயுளை காப்பாற்றக்கூடிய மருத்துவத்துறை மற்றும் காவல்துறை, மற்றவருடைய பணத்தை பாதுகாக்கக்கூடிய பேங்க் சம்பந்தமான துறை, நிதித்துறை போன்ற துறைகளில் எல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அதே போல ஐடி ஃபீல்டில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாடு யோக வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த விதத்திலெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அதுக்கு காரணம் இந்த இரண்டு விஷயம், உங்களுடைய உண்மை, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு. கண்டிப்பா உத்திரட்டாதிக்காரங்க இந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு மிக எளிதா கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லவே முடியாது. உங்களுடைய கடின உழைப்பும் உங்களுடைய நேர்மை தன்மைக்கும் இந்த ரெண்டு விஷயத்திற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு யோக வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த வேலையில சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் போன்ற கிடைக்கும். இதே போல மறைமுகமான வழியில் பண லாபங்கள் கிடைக்கும். ஆனா அதுக்கு வேலை நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்திருப்பீங்க பல வருஷமா. ஸோ ஷார்ட் பீரியட்ல ஒரு பணம் வர்ற மாதிரி தெரியும். ஆனா அதுக்குண்டான வேலை என்பது ஆரம்ப காலகட்டத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ மறைமுகமான வழியில ஒரு வேலை தொழில் கிடைப்பதற்கும் பண லாபங்கள் கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. பூர்வீக சொத்து, பாட்டி தாத்தா சேர்த்து வச்ச ஒரு ஷேர், ஒரு பங்கு, தங்க நகை போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்க இருக்கு. அதே போல ஒரு வேலைக்காக, ஒரு தொழிலுக்காக, சொத்துக்காக யுத்தம் பண்ணிட்டு இருப்பீங்க, சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. அதுக்குடைய இறுதி தீர்வு தீர்ப்புன்றது இந்த வருடம் உங்களுக்கு குருவினுடைய திருவருளால் கிடைக்க போகுது. அந்த வழக்குகள் முடிந்து உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வந்து சேரும். சரி, இதுல சொத்து வேலையில மட்டும்தான் நாங்க வாழ்க்கை தெரியல இல்லையா? கண்டிப்பா இருக்கு. திருமண வாழ்க்கையில் ஒரு போராட்டம் என்றால் அந்த போராட்டத்தினுடைய முடிவு காலகட்டம் இது என்று சொல்லலாம். திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்காத நிம்மதி சந்தோஷம் இனி கிடைக்கும். விடுதலை விமோச்சனம் இனி கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையிடமிருந்து எதை நீங்க எதிர்பார்த்தீங்களோ அது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுதுங்க. ஓகேங்களா? சோ இதுதாங்க மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை விட நிம்மதி ரொம்ப ரொம்ப தேவை. சரியா? இன்பத்தை விட நிம்மதி ரொம்ப ரொம்ப தேவை. அந்த நிம்மதியை இந்த guru பகவான் உங்களுக்கு கொடுக்கிறாரு. உங்களை ஆயுளை காப்பாற்றக்கூடிய பாக்கியத்தையும் கொடுக்கிறாரு. அதாவது உடல் ரீதியான ஒரு நோய் இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்குன்னா குருவுடைய ஐந்தாம் பார்வை எட்டாம் வீட்டுல பதிகிறதுனால இந்த எட்டாம் வீடு ஆயுளை குறிக்கும், ஆயுள் தப்பிக்குது. சரிங்களா? சோ இது போக குருவோட நேரடி ஏழாம் பருவ தனுசில் பதியுது. உங்களுடைய மீனத்துக்கு அது பத்தாம் வீடு. பத்தாம் வீடுனா கர்மஸ்தானம். அப்போ வேலை தொழில் சிறப்பான முறையில் நடக்க போகுது. குடும்பத்துல சில சுபகாரியம் நடக்கும். கூட பிறந்தவங்களுக்கோ உங்க பிள்ளைகளுக்கோ ஒரு நல்ல காரியத்தை முடிச்சு கடமையை முடிப்பீர்கள். அடுத்து ஒன்பதாம் பார்வை அப்படின்றது கும்பத்துல பதியுது. சோ இப்போதைக்கு கும்பம் எம்டியா இருந்தாலும் மே மாசம் பதினெட்டாம் தேதி ragu ketu peyarchi ஏற்பட்டு ராகு அங்க வந்து அமர்றாரு. அப்போ Meena rasi யை விட்டு ராகு விலகிறார். பனிரெண்டில் ராகு அந்த ராகுவை guru பார்த்துறாரு. அப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா விபரீத ராஜயோகம்.
டக்குன்னு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஸோ எக்ஸைட் பண்ணா எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் கிடைக்கும். போவீங்க, ஆனால் நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கும், நல்ல ஒரு இடமா இருக்கும். ஸோ அப்படி நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல இடம் உங்களுக்கு இடமாற்றத்தோடு கிடைக்க போகுது. திடீர் கல்யாணம், திடீர் காதல் கல்யாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. வரன் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, டக்குன்னு உங்களுக்கு அமைஞ்சிரும். ஓகேங்களா? அதே போல மாமியார் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் டக்குன்னு சுமூகமாக தீரும். ஒரு இடமாற்றத்தால், உறவுகளுடைய மனமாற்றத்தால் அந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அதே போல விற்க முடியாத ஒரு நிலத்தை, விற்க முடியாத ஒரு பொருளை, விற்க முடியாத ஒரு வீட்டை வித்து முடிச்சு உங்களுடைய கடன் பிரச்சனை நீங்க தப்பிக்க போறீங்க. சரிங்களா? அதுவும் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ விலக முடியாத உறவுன்னு சொல்லலாம். தேவையில்லாத தவறான உறவுகள் அல்லது உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய உறவுகள், இவங்க நம்மளை விட்டு விலகி போனா போதும், இந்த உறவு நம்ம கிட்ட வராம இருந்தா போதும் நினைப்பீங்களா? அப்படிப்பட்ட உறவுகள் விலகுவார்கள். அது உறவு மட்டும் இல்லைங்க, எதிரிகளும் கூட. அந்த எதிரிகள் விலகக்கூடிய தருணம். அதே போல தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அதுவும் இந்த வருஷம் விட்டொழிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்கு. சரிங்களா? சோ இப்போ இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது தெய்வத்தினுடைய பரிபூர்ண அருள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டுங்க. கால பைரவருடைய வழிபாடு பண்ணுங்க, காமாட்சி அம்மனை வணங்குங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷமா இருக்கும். குறிப்பிட்ட அஷ்டமி திதி என்று, தேய்பிறை அஷ்டமி திதி என்று கால பைரவரை வணங்கலாம். அஷ்டமி திதி என்று காமாட்சி வணங்கும் போது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். உங்களுடைய ஆயுளை காப்பாற்றும், உங்களுடைய வேலை தொழிலுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கும், உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து உங்களை சந்தோஷமாக வாழ வைக்கக்கூடிய இந்த தெய்வங்களை விடாம நீங்க வணங்கிக்குங்க, வேற எதுவும் தேவையில்லை. மேலும் guru பகவான் அர்த்தாஷ்டம குருவா இருக்கனால கார் வண்டி வாகனம் அதிவேகமா ஓட்டுறதுல கொஞ்சம் கவனம் தேவை. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடும் கவனத்தோடும் இருந்து கொள்வது நல்லது. அதே போல கையெழுத்து யாருக்காவது ஒரு ஜாமீன் கேரண்டி போறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருந்துக்குங்க. மற்றவருடைய வாக்குறுதி, பொய்யான வாக்குறுதி நம்பி வெறும் வார்த்தைகள் நம்பி சில காரியத்துல இறங்காதீங்க. இதுல மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, மற்றபடி பயப்படாம இருக்கலாம். சோ நல்லது. நாம் இன்றைய மீன rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. குழந்தை பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.